மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ranil wickremesingheவால் லஞ்சமாக வழங்கப்பட்ட பார் அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்கள். கிளிநொச்சிக்கு 16.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவினால் அரசியல் லஞ்சமாக 362 மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் 2024ஆம் ஆண்டில் வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவினால் வழங்கப்பட்டது மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை தற்போதைய அமைச்சரும் சபை முதல்வருமான பிளம் ரத்நாயக்கா இன்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ளார். இக்காலப்பகுதியில் மொத்தமாக 362 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றில் 172 அனுமதி பத்திரங்கள் FLA எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களாகும். மேல் மாகாணத்திற்கு 110 மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்திற்கு 48, வடமாகாணத்திற்கு 32, கிழக்கு மாகாணத்திற்கு 22, மத்திய மாகாணத்திற்கு 45, வடமத்திய மாகாணத்திற்கு 14, வடமேல் மாகாணத்திற்கு 30, ஊவா மாகாணத்திற்கு 30, சப்ரகமுவ மாகாணத்துக்கு 30 என்ற அடிப்படையில் 331 மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. FLA எனப்படும் 172 சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் இந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளன. சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்களானது பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளன. colombo 24, கம்பஹா 18, களுத்துறை 8, காலி 9, மாத்தறை 5, அம்பாந்தோட்டை 5, யாழ்ப்பாணம் 5, கிளிநொச்சி 16, வவுனியா 2, மன்னார் 2, திருகோணமலை 4, மட்டக்களப்பு 1, அம்பாறை 5, கண்டி 11, மாத்தளை 6, நுவரெலியா 8, அனுராதபுரம் 4, புலனறுவை 3, புத்தளம் 6, குருநாகலை 8, பதுளை 9, மொனராகலை 7, ரத்னபுரி 6, கேகாலை 2 என்ற எண்ணிக்கையில் வழங்கப்பட்டுள்ளன. அரசியல் லஞ்சத்தின் போர்வையில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesingheவினால் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை பொதுமக்களும் அறியக்கூடிய விதத்தில் வெளியிடுவதாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என அமைச்சர் அறிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் கன்னி உரை. மேதகு தலைவர் அவர்களுக்கு வீர வணக்கம்.
நாட்டில் சமாதானம் மற்றும் சமத்துவம் நிலவ வேண்டும் என்பதற்காக தன்னுயிர் நீத்த ஈழ உறவுகளுக்கும் அதேபோல் சிங்கள மற்றும் முஸ்லீம் உறவுகளையும் நினைவு கூறுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தமது உரையில் மேதகு தலைவர் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீது இன்று புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் தனது கன்னியுரையை ஆற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகின்றேன் என உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன் இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டிய வாழ்வில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீர மறவர்களுக்கும் அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சகல tamil, முஸ்லீம், சிங்கள இளைஞர்களுக்கும் முக்கியமாக ரோகண விஜயவீரா மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவிக்கின்றேன் என கூறி அர்ச்சுனா எம்பி தனது உரையை ஆரம்பித்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், வடக்கு மாகாண மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த சபைக்கு நான் தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். மிகவும் பொறுப்புடனும் நன்றி உடையவனாகவும் இதனை கூறிக்கொள்கின்றேன். இந்த நேரத்தில் எனது தந்தையையும் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். அவர் 1966ஆம் ஆண்டு இலங்கை போலீஸ் கால்பந்தாட்ட அணியின் தலைவராகவும் ஒரு வீரராகவும் இருந்தார். 1983ஆம் ஆண்டு அப்போது நிலவிய சூழ்நிலை காரணமாக நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற நேரிட்டது. எனினும் நான் உண்மையை கூற கடமைப்பட்டுள்ளேன். 2 தசாப்தங்கள் எனது தந்தை விடுதலை புலிகளின் போலீஸ் பிரிவில் சேவையாற்றினார் என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். எவ்வாறாயினும் எனது தந்தை இறுதி யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டார். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் உண்மையே பேச வேண்டியிருக்கின்றது. நான் இன்று இங்கிருப்பது நாட்டை பிரிப்பதற்கு அல்ல. நாட்டில் ஒற்றுமையையும் சமாதானமும் நிலவ வேண்டும். அதனையே நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரிவினைகள் இன்றி இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். நான் வைத்தியராக கடமையாற்றிய கால பகுதியில் பல்வேறு ஊழல் மோசடிகளை கண்டறிந்து வெளிப்படுத்தியுள்ளேன். இதனால் பல எதிர்ப்புகளை நான் சந்திக்க நேரிட்டது. இந்த நாடாளுமன்றம் சுயாதீனமாக செயற்படும் என நான் நம்புகின்றேன். இதன் ஊடாக பொறுப்பு கூறல் மூலம் அனைவருக்கும் சமத்துவம் கிடைக்கும் என நம்புகின்றேன்.
கடந்த காலங்களில் எமக்கு ஏற்பட்ட கடுமையான காயங்களுக்கு நாம் நிவாரணம் தேட வேண்டும். எமக்கு மிகவும் துயரமான ஒரு கடந்த காலம் இருக்கின்றது. பலர் தங்களின் சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் அதிகளவான ஆயுதம் தாங்கிய படையினர் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு நல்லிணக்கம் என்ற பெயரில் தீர்வு காண வேண்டும். மேலும் புலம்பெயர் தேசங்களில் உள்ள tamil மக்களுக்கு மீண்டும் இலங்கை குடியுரிமை பெற்றுக் கொடுத்து அவர்களின் பூர்வீக தாய் நிலத்திற்கு அவர்கள் திரும்புவதற்கு வழி செய்ய வேண்டும் எனவும் அர்ச்சுனா எம்பி தனது கன்னியுரையில் வலியுறுத்தியுள்ளார்.
80 வருடகால இனப்பிரச்சினை பற்றி ஜனாதிபதி தன் உரையில் தவிர்த்திருந்தது மிகப்பெரிய ஏமாற்றம். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் விசனம்.
முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷ தனது சிம்மாசன உரையில் tamil மக்களை தவிர்த்திருந்தமையில் அவர் நாட்டில் அடையாளம் தெரியாமல் போனதை நினைவு கூறுமாறு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது சிம்மாசன உரையில் 80 வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனையை தவிர்த்திருந்தது மிகப்பெரிய ஏமாற்றமாக உள்ளது. யுத்தம் காரணமாக பெறப்பட்ட கடன்கள் காரணமாகவே நாடு இவ்வாறு வங்குரோத்து நிலையடைந்துள்ளது. ஜனாதிபதி அதனை மறைப்பது வருத்தமளிப்பதாக உள்ளது. இதுபோலவே முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷ தனது சிம்மாசன உரையில் tamil மக்களை தவிர்த்திருந்த நிலையில் அவர் நாட்டில் அடையாளம் தெரியாமல் போனதை நினைவு கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், MP சாணக்கியன் கோரிக்கை.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று புதன்கிழமை இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். நாட்டில் சமத்துவம் என்பது மிகவும் முக்கியமானது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனாலும் ஜனாதிபதி அண்மையில் ஆற்றிய அக்ராசன உரையில் tamil மக்களுக்கு மட்டும் உரித்தான சில பிரச்சனைகள் பற்றி பேசியிருக்கவில்லை. வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்களின் பிரதான கட்சி என்ற அங்கீகாரம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மீண்டும் கிடைத்துள்ள நிலையில் இந்த விடயங்களை நாங்கள் அவரது கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
அந்த வகையில் பல அரசியல் கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஒரு அரசியல் நோக்கத்திற்காக ஆயுதம் ஏந்தி போராடி இந்த tamil அரசியல் கைதிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஆரம்பத்தில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர்கள் மீது தற்போது பல்வேறு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது அந்த சட்டத்தை தாமும் கையில் எடுத்துள்ளனர். அந்த சட்டத்தை தாமும் கையில் எடுத்துள்ள நிலையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த விடயத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவது மட்டுமன்றி உண்மை கண்டறியப்படுவதுடன் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். காணி சம்பந்தமான பிரச்சனைகள் tamil மக்களுக்கு அதிகம் இருக்கின்றன. இந்த விடயத்தில் சமத்துவம் என்ற அடிப்படையில் சிங்கள மக்களுக்கு இல்லாத பிரச்சனைகளை tamil மக்களுக்கு இருக்கின்றன. மேய்ச்சல் தரையுடன் தொடர்புடைய மகாவலி அதிகார சபையுடைய பிரச்சனைகள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் உள்ளன. இந்த பிரச்சனை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை எங்களுக்கு அறிய தர வேண்டும். அதேபோல் தொல்பொருள் திணைக்களத்தால் இந்த நாட்டில் சிங்கள மக்களுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் இல்லை. ஆனால் tamil மக்கள் தொடர்ச்சியாக தொல்பொருள் திணைக்கள சட்டத்தின் பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பான பிரச்சனையில் அவர் அரசாங்கம் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இது நிர்வாக ரீதியான ஒரு பிரச்சினை. இது tamil மக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட ஒரு பிரச்சனையான விடயமாகும். இந்நிலையில் தற்போதைய அரசாங்கம் இதற்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும். ஏனெனில் ஆளும் கட்சிக்கும் tamil மக்களின் வாக்குகள் கிடைத்துள்ளன. ஆகையினால் அரசாங்கம் தமது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் வலியுறுத்தியிருந்தார்.
ராமநாதன் அர்ச்சுனா தாக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை முற்றாக மறுக்கும் சுஜித் பெரேரா MP.
சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் வைத்து தாக்கியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை முற்றிலும் நிராகரிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று 3ஆம் தேதி இடம்பெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவரின் செயலாளருக்கு முன்பாக அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதுடன் நாடாளுமன்றத்துக்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாகவும் உறுப்பினர் நளின் பண்டாரா தெரிவித்துள்ள நிலையில் தாம் யாரையும் தாக்கவில்லை எனவும் கேகாலை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த குற்றச்சாட்டையும் நிராகரிப்பதாகவும் அர்ச்சுனாவே தன்னை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். முன்னதாக எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்து பேசுமாறு தன்னை நிர்பந்தித்திருந்த போது தான் அங்கு சென்ற வேளை சுஜித் என்பவர் தன்னை தாக்கியதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் தன் தந்தையின் வயதை உடையவர் என்றும், இல்லையெனில் அவரை அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு CPR செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும் எனவும் அர்ச்சுனா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் குருநகர் கடற்பகுதியில் கைப்பற்றப்பட்டது 75 மில்லியன் பெரும் தொகை போதைப் பொருள்.
யாழ்ப்பாணம் குருநகர் கடற்பகுதியில் 75 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான போதைப் பொருட்களை ஏற்றி சென்ற படகொன்றை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இன்று புதன்கிழமை காலை மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போதே போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த படகில் 188 கிலோ 350 கிராம் நிறையுடைய கேரளா கஞ்சா கையிருப்பு 7 பயணப் பொதிகளில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சா மற்றும் படகு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
வரலாறு காணாத பேய் மழை. மக்களவையில் தமிழகத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என கோரிக்கை.
வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் நேற்று கரையை கடந்தது. புதுச்சேரியிலிருந்து கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி நோக்கி சென்ற பெஞ்சல் புயலால் அந்தந்த மாவட்டங்களில் பல வருடங்களுக்கு பின்னர் பேய் மழை பெய்துள்ளது. இதனால் மேற்கண்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நீர்நிலைகள் நிரம்பி மழைநீர் பெரு வெள்ளமாக ஊருக்குள் புகுந்துள்ளது. இந்த வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த கடிதம் குறித்தும் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள பெஞ்சல் புயல் வெள்ள பாதிப்புகள் குறித்தும் மக்களவையில் விவாதிக்க வேண்டும் என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் MP DR Balu ஒத்திவைப்பு நோட்டீஸ் வழங்கியுள்ளார். அதில் பெஞ்சல் புயல் காரணமாக கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட தமிழ்நாட்டு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் மழை வெள்ளத்தால் பயிர்கள் சேதமடைந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மக்களவையில் விவாதிக்க வேண்டும் என நோட்டீஸ் வழங்கியுள்ளார். ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் அளித்துள்ள அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க கோரிய ஒத்திவைப்பு நோட்டீஸ், மணிப்பூர் விவகாரம் குறித்த விவாதம் ஆகியவற்றுக்கு மக்களவை மற்றும் மாநிலங்களவை சபாநாயகர்கள் அனுமதி அளிக்காத காரணத்தால் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கடந்த வாரம் முழுக்க நாடாளுமன்ற நாளாந்த அலுவல்கள் பணிகள் நடைபெறாமல் முடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மிக்ஜாம் புயலுக்கு 6000 ரூபா, பெங்கல் புயலுக்கு 2000 ஏன்? தமிழக அரசை சாடிய அண்ணாமலை.
கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட திடீர்குப்பம், ஆல்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த மக்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சாத்தனூர் அணை திறப்பதில் அரசு எந்தவிதமான ஜாக்கிரதையும் மேற்கொள்ளவில்லை. அதனால் கடலூரில் பெரும் சேதம் ஏற்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 2000 அறிவித்திருப்பது ஏற்புடையது அல்ல. மிக்ஜாம் புயலுக்கு 6000 வழங்கிய தமிழக அரசு ஒரே அளவு மழை புயலுக்கு வித்தியாசம் ஏன்? இழப்புகளின் கணக்கின்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 10,500 வழங்க வேண்டும். மத்திய அரசு கடந்த மாதம் வரை ரூபாய் 944 கோடி மாநில அரசுக்கு தந்துள்ளது. அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி இறைத்ததில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் மக்கள் எவ்வாறு கோபத்தை காண்பிப்பது? முதல்வர் நிதி கேட்டதற்கு எல்லா உரிமையும் உள்ளது. ஆனால் தற்போது 1500 கோடி அளவிற்கு தமிழக அரசிடம் நிதி உள்ளது. அதனை அவசர தேவைக்கு பயன்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பான உலக செய்திகள்.
இஸ்ரேல் இனப்படுகொலையிலும் இன சுத்திகரிப்பிலும் ஈடுபடுகின்றது இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் குற்றச்சாட்டு.
இஸ்ரேல் இனப்படுகொலையிலும் இன சுத்திகரிப்பிலும் ஈடுபடுகின்றது என இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மொசே யலோன் குற்றம் சாட்டியுள்ளார். டெசர்ட்பெட் வானொலி நிலையத்திற்கான பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கம் தனது படையினருக்கு உயிராபத்தை ஏற்படுத்துகின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்குகளை அவர்கள் எதிர்கொள்ளும் நிலையை ஏற்படுத்துகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள கொமாண்டோக்கள் சார்பில் நான் பேசுகின்றேன்.
அங்கு யுத்த குற்றங்கள் இழைக்கப்படுகின்றன என இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை டெமோக்ராட் தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் இஸ்ரேலிய அரசாங்கம் அப்பகுதியினை கைப்பற்றுவதற்கும் அதனை இணைத்துக் கொள்வதற்கும் இன சுத்திகரிப்பினை மேற்கொள்வதாக அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
இங்கிலாந்தின் பெரும் பகுதிகள் பனி புயலால் தாக்கப்படலாம் என எச்சரிக்கை.
கோடிக்கணக்கான பிரித்தானியர்கள் பனிப்புயலுக்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. WX சார்ட்ஸின் சமீபத்திய முன்னறிவிப்பு தரவு இங்கிலாந்தின் பெரும் பகுதிகள் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 3 மணி முதல் பனிப்புயலால் தாக்கப்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்து பகுதிகளில் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவின் ஆழம் மற்றும் தடிமன் பற்றிய முன்னறிவிப்பு எடின்பரோ உட்பட ஸ்கொட்லாண்டின் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு பெரிய வெள்ளை நிற குமிழ் வட்டமிடுவதை காட்டுகின்றது. இங்கிலாந்தின் மத்திய மற்றும் தென்மேற்கு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எல்லைப் பகுதிகள் முதல் மான்செஸ்டர் வரை கடுமையான பனிப்பொழிவை எதிர்பார்க்க முடியும் என்றும் ஒரு மணி நேரத்துக்கு 1 தொடக்கம் 2 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு நிகழலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.